Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, NDTV Profit, CNBC TV18, Money கண்ட்ரோல்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி June 13 மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். கனரா பேங்க் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க 9,500 க்ரோருக்கு இந்த இயர் 2025-26 போர்டு அதுக்கான அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. 2 பார்ட்ஸாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 6,000 க்ரோர் வந்து டயர் 2 பாண்ட்ஸ் மூலமாக, 3,500 க்ரோர் வந்து AT1 bonds, அதாவது அடிஷ்னல் டயர் 1 பாண்ட்ஸ் மூலமாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பாண்ட்ஸ் எல்லாமே international banking safety rules follow பண்ணி தான் இருக்கும். அந்த ரூல்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா பேசல் 3ன்னு சொல்லியிருக்காங்க கனரா பேங்க். இந்தியன் டயர் கம்பெனியான TVS Srichakra announce பண்ணியிருக்காங்க. அவங்களோட பாப்புலர் டூ வீலர் டயரான பிராண்ட் பார்த்தீங்கன்னா யூரோகிரிப். இது வந்து இப்போ ஹோண்டா சர்வீஸ் சென்டர் இன் தைவானில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோண்டா தைவானும் டிவிஎஸ் ஸ்ரீ சக்ராவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது மூலமாக டிவிஎஸ் ஸ்ரீ சக்ராவோட யூரோகிரிப் இன்னும் ஹோண்டா சர்வீஸ் சென்டர் இன் தைவானில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது மூலமாக இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸையும் க்ரோ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க TVS Srichakra. Mukesh அம்பானியோட Reliance Industries குரூப் வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் பெயிண்ட் ஷேர்ஸை ஒரு பிக் அமௌண்ட்டுக்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே தேர்ஸ்டே செல் பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.5 crore shares. எவ்வளோ டீல், டோட்டல் டீலோட வேல்யூ 7,703.5 crore. இது பிளாக் டீல் மூலமாக தான் நடந்திருக்கு. இது நடந்தபோது ஏஷியன் பெயிண்ட்ஸோட ஷேர் ப்ரைஸ் 2% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முடியும் போது, மார்க்கெட் முடியும் போது 0.43%ன்னு க்ளோஸ் ஆயிருக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸோட ஷேர் ப்ரைஸ். மே 2025 இந்தியாவோட ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருக்கு. மே 2025க்கானது 2.82% வந்திருக்கு. 2018லேருந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கம்பேர் பண்ணும்போது இதுதான் லோயஸ்ட் வேல்யூ வந்திருக்கிறது. இந்த வேல்யூ கம்மியாக இருக்கிறது என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் உள்ள ப்ரைஸஸ்லாம் ரைஸ் ஆகிறது ரொம்ப ஸ்லோவாக ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது எக்கானமிக்கு ஒரு குட் நியூஸ். ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட ஃபினான்ஷியல் ஷேர்ஸ் வந்து ஃபால் ஆயிருக்கு. அதாவது எஸ்டர்டே 1 to 1.7% வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. எதுலானா இக்ரா எஸ்டர்டே டவுன்கிரேட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்பந்தனா ஸ்பூர்த்திக்கு நெகட்டிவ் அவுட்லுக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எஸ்டர்டே 1 to 1.17% வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இந்தியாவோட லார்ஜஸ்ட் ஆயில் கம்பெனிஸில் இவங்களும் ஒருத்தவங்க. ஸோ இவங்க new POL terminal in Andaman and Nicobar ஐலாண்ட்ஸில் set பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கான லேண்டை வந்து அக்வயர் பண்ணுறதுக்கு இப்போ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது ஒன்றும் ஆப்ரேஷனலுக்கு வித்தின் 5 இயர்ஸ்க்குள்ளே வந்துரும்னு சொல்லியிருக்காங்க Indian oil corporation.
Jio BlackRock joint venture between Reliance Industries and BlackRock. So black ராக்ன்றவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜெயின் கம்பெனி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரிஷி கோலின்றவங்கள சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட் பண்ணுறதா பிளான் போட்டிருக்காங்க, எஸ்பெஷலி ஃபார் மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸ்க்கு. இது வந்து இந்த ரிப்போர்ட் எங்கேருந்து கிடச்சதுன்னா ப்ளூம்பர்க் கிட்டேருந்து கிடச்சிது, அதுலேருந்து தான் எடுத்திருக்கேன். இந்த ரிஷி கோலின்றவங்க அஃபிஷியலாக எப்போ ஜாயின் பண்ண போகிறாங்கன்னா தேர்ட் குவார்ட்டர் ஆஃப் 2025ல், அதாவது ஜூலை செப்டம்பரில் ஜாயின் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. IIFL finance announce பண்ணியிருக்காங்க ரைட்ஸ் இஷ்யூ ஃபார் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. இது இந்த ரைட்ஸ் இஷ்யூ எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா June 19 ஓப்பன் ஆகுது, June 30 க்ளோஸ் ஆகுது. இந்த ரைட்ஸ் இஷ்யூனா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எக்ஸ்ட்ரா ஷேர்ஸ் வந்து கொடுப்பாங்க ஃபார் கரண்ட் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு, அதுவும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது கம்பெனி இந்த ப்ரைஸ், அந்த ரைஸ் மணி வந்து அவங்களோட டெப்ட் ரிடக்ஷனுக்காகவும் ஆப்ரேஷனுக்காகவும் அந்த அவங்க கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஆர்பிஐ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க 14 day and daily VRR, அதாவது வேரியபிள் ரெப்போ ரேட் ஆக்ஷன்ஸை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன் ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா பேங்க்ஸ் கிட்டே இப்போ போதுமான லிக்விடிட்டி இருக்குது. ஸோ ஃபினான்ஷியல் சிஸ்டமும் ஸ்டேபிளாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா கேஷ் வந்து எதுவும் தேவைப்படலை. ஸோ அதனால் ஆர்பிஐ இப்போ கரண்ட்டாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பாரதியா ஃபேமிலி, அதாவது ஜூபிலன் பாரதியா குரூப் செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Some of the shares in 3 publicly listed கம்பெனிஸில் உள்ளதை செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா Jubilant Food Works 1.32 crores sell பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அரௌண்ட் 2% ஸ்டேக் அது. ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 641 பர் ஷேர்னு சொல்லியிருக்காங்க. Next Jubilant Ingrevia Limited about 1.2 crore shares வந்து செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரஃபாக பார்த்தீங்கன்னா 6% ஸ்டேக்கு, அதுக்கான ஃப்ளோர் ப்ரைஸ் 627.45ன்னு கொடுத்துருக்காங்க. Third one Jubilant Pharmova 56 lakh shares offload பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3% ஸ்டேக்கு. ஸோ இதெல்லாம் செல் பண்ணுறது மூலமாக அவங்க கிடைக்கிற மணியை அவங்க பிஸ்னஸ் நீட்ஸ்க்கும் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Business needs means expansion, operation, அப்புறம் டெப்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க Bhartiya family. India import tax on crude edible ஆயிலை கம்மி பண்ணியிருக்காங்க, especially for sunflower and soybean oil. So இது இந்த லோயர் குக்கிங் ஆயில் ப்ரைஸஸ்லாம் இந்தியன் பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இதெல்லாம் நம்ம ரஷ்யா, அர்ஜென்டினா கிட்டேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இம்போர்ட் டேக்ஸ் கட் பண்ணதுனால அவங்களுக்கும் பெனிஃபிட், இந்தியாவுக்கும் பெனிஃபிட்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்தியா சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸான மலேசியா அண்ட் இந்தோனேஷியா கிட்டேருந்து வாங்குகிற எடிபிள் ஆயிலை கம்மி பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க.
Boeing 787-8 Dreamliner, அதாவது Air India flight 171 yesterday crash ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு வைரல் நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த கிராஷ் வந்து அகமதாபாத் அண்ட் ரூட் லண்டனுக்கு போகிறதுல கிராஷ் ஆயிருக்கு. 242 பீப்புள் அதில் போயிருக்காங்க. ஒரு 200 பேசஞ்சர்ஸ் அண்ட் க்ரூவும் டயர் ஆயிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் சர்வேயர் ஆயிருக்காரு, அவர் தான் இந்த ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்தோடனே போயிங்கோட ஷேர் ப்ரைஸ் யூஎஸ் மார்க்கெட்டில் லிஸ்டான போயிங்கோட ஷேர் ப்ரைஸ் 5% வரைக்கும் எஸ்டர்டே ட்ராப் ஆயிருக்கு. அப் டு ப்ரீ மார்க்கெட் ட்ரேடிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா அப் டு 8% வரைக்கும் போயிங்கோட ஷேர் ப்ரைஸ் ட்ராப் ஆயிருக்கு. டாரண்ட் பவருக்கு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. 300 மெகாவாட்கான contract from wind power project from SECI, அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இதில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 2650 க்ரோருக்கு இந்த க்ளீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக க்ரீன் எலக்ட்ரிசிட்டியை இன்க்ரீஸ் ஆக்குவோம், எஸ்பெஷலி விண்டை யூஸ் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட ரினியூவபிள் எனர்ஜி கோல்ஸையும் நாங்கள் அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க டாரண்ட் பவர். RBI அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவல் பார்லே மாண்டல்ன்றவங்கள MD and CEO of CSB பேங்க்குக்கு ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க இன்டரிம் எம்டி அண்ட் சிஇஓவாக இருந்திருக்காங்க சின்ஸ் ஏப்ரல் 2022லேருந்து. சிஎஸ்பி பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா Yes Bank, HDFC Bank, Standard Chartered Bank, Wipro Infotech and Colgate பால்மோலிலலாம் work பண்ணியிருக்காங்க. So many years of experience இருக்குது இவங்களுக்கு பேங்கிங் அண்ட் பிஸ்னஸில். ஸோ இவங்க ஸ்டெபிலிட்டி அண்ட் லீடர்ஷிப்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சிபிஎஸ்சி பேங்க் இவங்களை ரீஅப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்ரூவலும் RBI கொடுத்துருக்காங்க. DCM Shriram அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அக்வசிஷன் பண்ணதா சொல்லி ஒரு அப்ரூவல் வந்திருக்கு. 100% ஸ்டேக்கை அக்வசிஷன் பண்ணியிருக்காங்க இன் ஹிந்துஸ்தான் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸில். எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா 375 க்ரோருக்கு. ஸோ இது மூலமாக DCM Shriram அவங்களோட அட்வான்ஸ்டு மெட்டீரியல் செக்மெண்ட்டில் என்ட்ரி ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. நியூ இந்தியா அஷூரன்ஸ் இவங்க தான் மெயின் இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருக்காங்க ஃபார் ஏர் இந்தியா. ஸோ இப்போ ஏர் இந்தியா பிளான் கிராஷ் வந்து எஸ்டர்டே நடந்ததில் அவங்களுக்கு மெயின் இன்சூரன்ஸ் கம்பெனியாக இவங்க தான் இருக்காங்க, நியூ இந்தியா அஷூரன்ஸ். ஸோ இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இது மேக்ஸிமம் இருக்குன்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா $300 மில்லியன் வரைக்கும் போகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா 2500 க்ரோர்ஸ் சொல்லியிருக்காங்க New India Assurance. So as per rule மட்டும் பற்றி பார்த்தீங்கன்னா 5% வந்து ஜிஐசிக்கு போயிடும் இந்தியன் கவர்மெண்ட் ரூல் படி. ஸோ கவர்மெண்ட் ஓன்டு ரீ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போயிடும். ரெஸ்ட்டாக உள்ள 95%-உம் ஃபாரின் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் யாரெல்லாம் இதில் ஷேர்ஸ் இருக்கோ foreign insurance companies, AIG London and then Air India, இவங்களுக்கெல்லாம் இந்த லாஸஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த இன்சூரன்ஸ் போயிடும்.
Talbros Automotive receive பண்ணியிருக்காங்க நியூ ஆர்டர்ஸ். அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 580 crore order கிடச்சிருக்கு. மல்டிபிள் இயர்ஸ் கான்ட்ராக்டான ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த 580 க்ரோரில் 260 crore வந்து எதுலேருந்து மட்டும் வந்திருக்குன்னா சீலிங் அண்ட் ஃபார்ஜிங் பிஸ்னஸ்லேருந்து மட்டும் இவங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இது கிடச்சது மூலமாக மெயினாக அவங்களோட வெஹிக்கிளோட இன்ஜின் அண்ட் பாடி பர்ஃபார்மன்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க Talbros Automotive. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.